டேய் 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 தம்பி, என்னடா டைம் ஆச்சுன்னு வேலைக்கு வரலையா? ஏன்டா இப்படி சோமா நின்னுட்டு இருக்கிற?
போய நீயும் வேலையுமே உங்களோட வேலை செய்யறனால எல்லாரும் என்ன அல்லக்கை அல்லக்கைன்னு சொல்றானுங்கய்யா. 4 வருஷம் வேலை செய்யற நீ எனக்கு என்னையா செஞ்சிருக்க
என்னது அல்லக்கை அல்லக்கைன்னு திட்டுறானுங்களா? அவனுக்கு திட்டுறானுங்களா இல்ல நீயா யோசனை பண்ணி பேசுறியா? என் இடத்துக்கு வர்றதுக்கு நீ ஆசைப்படுவீன்னு நினைக்கிற, அதனாலதான் நீ பொறாமப்படுற. ஏண்டா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? அந்த வலி வேதனை உனக்கு தெரியாது. இப்ப என்ன, நீ முதலாளி ஆகணும் அவ்வளவுதானே? எங்கிட்ட இருக்கிறத பாதி கொடுக்குறேன், நீயும் பெரிய ஆளாயிட்டு போ, ஒண்ணு நான் கவலைப்பட மாட்டேன்.
அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிற? எனக்கு சேர வேண்டிய பங்கு முதல் குடியா.
யோ, என்னையா சண்டை கட்டிகிட்டே இருக்கீங்க? டெய்லி வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிறதா வேண்டாவாயா? அப்படி உங்களுக்கு என்னையா பிரச்சனை?
அண்ணா நீங்களே நியாயத்தை கேளுங்கண்ணே. அவரோட 4 வருஷம் வேலை செய்கிறேங்கண்ணே. பேங்கில் பணம் போடுறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏதோ கடை கண்ணி வச்சு கொடுத்தா நானும் பழச்சிக்கணுண்ணே. அது தானே கேட்டிருந்தேன், அதுக்கு தானே சத்தம் போட்டிருக்காரு.
ஏன்னா இத்தனை வருஷமா உங்ககிட்ட அவன் வேலை செஞ்சிருக்கான், அவனுக்குன்னு நீங்கள் எதுவுமே பண்ணதில்லை. ஏதோ பார்த்து பண்ணலாம்ண்ணா.
தம்பி, அவனுக்கு நான் சேர்த்து வைக்காமலாம் இல்ல. நான் ஆரம்பத்துல ஒரு பொருளை வச்சுதான் இந்த அளவுக்கு நான் டெவலப் ஆகி நிக்கிறேன். அதே மாதிரி அந்த ஒரு பொருளை அவனுக்கு தர்றேன், அது மூலியமா அவன் டெவலப் ஆகி சொல்லுங்க.
அப்புறம் என்ன தம்பி, அவரு தான் அந்த பொருளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டார்ல, அந்த பொருளை வச்சு நீ பொழைச்சிக்கோ. உழைப்பே உயர்வு. இனிமே தயவு செய்து சண்டை கட்டிக்காதீங்க அண்ணே. அப்படியே அந்த பொருளை அந்த தம்பி கொடுத்துருங்கண்ணே.
தம்பி, என்கிட்ட இருக்கிற பொருளை நான் தர்றேன், அதை வச்சு நீ பெரிய ஆள் ஆயிக்க. என்னோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உண்டு. இரு வர்றேன். இந்தா, உனக்கு பாதி எனக்கு பாதி. இது சென்டிமெண்டா நான் வச்சிருந்தேன். ஆரம்ப காலத்துல இதைத்தான் மொத மொத நான் எடுத்து பிஸ்னஸ் பண்ணேன். அதனால இந்த சென்டிமெண்டா நான் இது பாதி வச்சுக்கிறேன், நீ அதை பாதி நீ வச்சுக்கோ.
யோ என்னைய உடச்சு உடச்சு கொடுக்குற?
யோ, இந்த ஓட்ட குடத்தை வச்சு என்னையா பண்றது? இதுதான் பொருள் பொருள்னு சொன்னியா?
தம்பி, நான் என்ன பெரிய டாடா பிர்லாவா கார் கம்பெனி வச்சு நடத்துறதுக்கு? நானே இரும்பு கடை வச்சிருக்கிறேன். பழைய பிளாஸ்டிக்கு கொடா ஓட்ட கொடா அது இதுன்னு வித்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் அதைத்தான் தர முடியும்.
யோ, இதை வச்சு எப்படியா பிசினஸ் பண்றது?
தம்பி பயப்படாதீங்க பயப்படாதீங்க. நான் சொல்ற மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சைக்கிள் ஒன்று எடுத்துக்கங்க, சைடுல சாக்கு கட்டிக்குங்க. பழைய டேபிள், கொடம், சேர், பழைய ஜாமான் எல்லாம் வாங்கப்படும் அப்படின்னு கூவி கூவி கத்துனீங்கன்னா வீட்டுக்காரங்க எல்லாம் பழைய ஜாமானத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க. நீங்க பாதி ரேட்டுக்கு வாங்கி வித்து சேல்ஸ் பண்ணிக்கங்க. அப்புறம் என்ன மாதிரி டெவலப் ஆயிரலாம்.
என்னது கூவி கூவி கத்துறா?
என்னது கோயில் கோயில் கத்துறதா? ஆடாங்க ஐயால.
உடாங்க ஒய்யால.